அடுத்ததாக டி நகர்ல இருந்து அவர் கேட்கிறார், ரஹமத்துல்லா கான் சகோதரர் கேட்கிறார், தவ்ஹீத் ஜமாத்துக்கும் ஸுன்னத்து ஜமாத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிறார். இது வந்து பல முறை நம்ம சொன்ன ஒரு கேள்விதான். இது பெரும்பாலான மக்கள் கூட அறிந்து வைத்திருக்கிற ஒரு கேள்விதான். இருந்தாலும் இந்த இந்த சகோதரர் கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இந்த விடையை நம்ம ஏற்கனவே சொன்ன பதிலை பார்க்காதவர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம். அதாவது தவ்ஹீத் ஜமாத் என்று நம்ம சொல்றோம்ல, இந்த ஜமாத்துடைய கொள்கை என்னன்னு விளங்கிட்டீங்கன்னு சொன்னா மற்ற ஜமாத்துகளுக்கு இந்த ஜமாத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க தெளி பளிச்சுன்னு புரிந்து கொள்ளலாம். தவ்ஹீத் ஜமாத் என்ற இந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னு கேட்டா, மார்க்கம் என்ற பெயர்ல எதை செய்வதா இருந்தாலும், மார்க்கங்கிற பெயர்ல வணக்கம், இபாதத்து, இதான் தீனு என்கிற பெயர்ல நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அது குர்ஆனில் இருந்தால்தான் நீங்கள் செய்ய வேண்டும், அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளில் அல்லது நபியுடைய செயல்களில் அல்லது நபியுடைய அங்கீகாரத்தில் இருந்தால்தான் அதை மார்க்கம் என்று செய்ய வேண்டும். குர்ஆனிலும் சொல்லப்படாத, நபிகள் நாயகம் அவர்களும் காட்டித்தராத எந்த ஒரு காரியத்தையாவது ஒருத்தர் வந்து மார்க்கம் செஞ்சா அவர் அல்லாஹ்விடத்துல குற்றவாளி. நான் ஒரு ஆளை மார்க்கத்தை சொல்லித் தர்றதுக்கு அனுப்பி இருக்கிறேன், நான் ஒரு வேதத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறேன், என்னென்ன சொல்லணுமோ அதை முழுசா நான் சொல்லிவிட்டேன், அதுக்கு மேல நீங்க புதுசா கண்டுபிடிச்சீங்களா என்று அல்லாஹ் கேட்பான். அதனால மார்க்கம்ங்கிற பேர்ல குர்ஆன்ல இருந்ததை மட்டும் ஏத்துக்கிறங்க, நபிகள் நாயகம் அவங்க காட்டி தந்ததை மட்டும் ஏத்திக்கிறங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பெரியார் சொன்னாரு, இந்த மௌலானா சொன்னாங்க, இந்த ஊர் சொன்னது, இந்த உலகம் சொன்னது, உல உலகமே சேர்ந்து சொன்னது என்றெல்லாம் நீங்க சில வணக்கங்களை உண்டாக்கி கொண்டீர்களே ஆனால் அதுக்கு நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தாலும் நன்மை கிடைக்காது. ஏன் கிடைக்காதுங்கிறோம்? குல்ல பிதாத்தின் லலாலா குல்ல லலாலத்தின் பின்னார். வணக்கம்ங்கிற பேர்ல எதெல்லாம் புதுசு புதுசா உண்டாக்கப்படுகிறதோ, என் காலத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் காலத்துக்கு பிறகு வணக்கம் என்ற பெயர்ல எதெல்லாம் உருவாக்கப்படுகிறதோ அவை எல்லாமே வழிகேடு, எல்லா வழிகேடுகளும் நரகத்தில் சேர்க்கும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எச்சரிக்கை பண்றாங்க. அப்ப நல்லதுதானே என்று நினைத்துக் கொண்டு அல்லாஹ் சொல்லாததை, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாததை யாராவது செய்தார்களேயானால் அது வழிகேடு. அல்லாஹ் சொன்னதை மட்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டினதை மட்டும் செய்வார்களேயானால் அது நேர்வழி. இந்த கொள்கை தான் தவ்ஹீத் ஜமாத் கொள்கை. தவ்ஹீத் ஜமாத்துடைய ஒட்டுமொத்த கொள்கையை நீங்க என்ன செஞ்சிடலாம், இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள அடக்கிடலாம். அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது.
இதை வந்து பெரிய ஆராய்ச்சி செஞ்சு இது கண்டுபிடிச்ச கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதாவது தவ்ஹீத் ஜமா ஜமாத் தான் முத முதல்ல இந்த உலகத்துக்கு இந்த கொள்கையை கண்டுபிடிச்சி பயங்கரமா கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி சொன்னிச்சாண்டா கிடையாது. இது வந்து ஆதியிலிருந்து இதான் இருக்கிற கொள்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த இதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கையாக இருந்தது. இதை அறிந்து கொள்வதற்கு ரொம்ப தூரத்துக்கெல்லாம் நீங்க போக வேண்டாம். ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவர் வந்து உங்கள்கிட்ட உங்களை சந்தித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுப்பீர்கள்? அவர் எதை ஏற்றுக்கொண்டால் முஸ்லீமாக ஆவார்? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் வர்றாரு, நான் இஸ்லாத்துல போய் சேரணும், நான் எதை சொன்னால் எதை ஏற்றுக்கொண்டால் நான் முஸ்லீம் ஆவேன் அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க என்ன சொல்லி கொடுப்பீங்க? ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி கொடுப்பீங்க. ரெண்டாவது முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்லி கொடுப்பீங்க. வேற ஏதாவது சொல்லி கொடுப்பீங்களா? சொல்லி கொடுக்க மாட்டீங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லைன்னு சொன்னா அவன் எஜமான், நம்மளாம் அடிமை, அவன் சொல்ற நான் கேட்பான் அர்த்தம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொன்னா அவன் எங்களை படைச்ச எஜமான் தான், அவன் என்ன சொல்லுவானோ அதெல்லாம் நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம், நாங்கெல்லாம் அடிமை. அப்ப அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேட்போங்கிற அர்த்தம் அதுல இருக்கா இல்லையா? அல்லாஹ் மட்டும் வணங்கணுங்கிற அர்த்தமும் அதுல இருக்கிறது. அல்லாஹ் சொன்னதுதான் அப்ப எஜமான் ஒத்துக்கிட்டீங்களே, எஜமான் தானே நமக்கு உத்தரவு போடணும். அப்ப எஜமான் ஒத்துக்கிற போது அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேட்போம்னு இருக்கிறது. அல்லாஹ் சொன்னதெல்லாம் எங்க போய் பாப்பீங்க? அல்லாஹ் உங்கள்ட்ட வந்து சொல்லுவானா? குர்ஆன் தான் அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் சொன்னதை கேட்போம்னு எப்ப ஒத்துக்கிட்டீங்களோ அல்லாஹ் வந்து உங்களை நோக்கி என்ன செய்ய மாட்டான், ஒருத்தருக்கு தனித்தனியா வந்து உங்களுக்கு மெசேஜ் தரமாட்டான். அப்ப அல்லாஹ் சொன்னதை கேட்போம் என்று சொன்னால் அதை நபிகள் நாயகத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டான், அது குர்ஆனாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹுக்கு உள்ள எது அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை நீங்கள் வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதில் உள்ள செய்திகளை நம்பி ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்பது அதுக்குள்ள அடங்கியிருக்கா இல்லையா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள இது அடங்கி போயிடுது. ரெண்டாவது என்ன சொல்றோம்? முகமது ரசூலுல்லாஹ், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதரு அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து மனிதர் தான், நம்மை போன்ற மனிதர் தான், நம்மை போன்ற சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க, சுக துக்கங்கள் நோய் நொடிகள் எல்லாம் வந்த மனிதர் தான். ஆனாலும் கூட அவங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தார்கள். தூதருக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொல்வதை மட்டும் நமக்கு சொல்றவர் தான் தூதர். நம்ம ஒரு ஆளை தூதரை அனுப்பி விட்டோம்னு சொன்னா நம்ம சொன்னதை தான் அங்க போய் அவர் சொல்லணுமே தவிர நம்ம சொல்லாததை அவர் போய் சொன்னாரேயானால் அது நம்மளை கட்டுப்படுத்தாது. நம்ம சொன்னதுக்கு மாத்தமா போய் சொன்னாரேயானால் அது நம்மளை கட்டுப்படுத்தாது. இந்தியாவுக்கு ஒரு தூதரை நியமிச்சு அவரை இலங்கைக்கு அனுப்பி வச்சோம்னு சொன்னா இந்திய அரசாங்கம் என்ன கருத்தை சொல்லுதோ அதைத்தான் போய் அவர் இலங்கையில பேசணுமே தவிர அந்த தூதருக்குன்னு தனியா ஒரு கருத்து இருக்குன்னு வைங்க, அதை போய் பேச இயலுமா? பேச இயலாது. அப்ப முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எப்ப நம்ம ஏத்துக்கிட்டோமோ அவங்க இஸ்லாம்ங்கிற பேர்ல, தீனுங்கிற பேர்ல, மார்க்கங்கிற பேர்ல எதெல்லாம் சொன்னாங்களோ செஞ்சாங்களோ அங்கீகரிச்சாங்களோ எல்லாமே அவங்கிட்ட இருந்து வாங்கி சொன்னதுதான். அவன் செய்திதான், அவங்க செய்தி இல்ல. அவங்க சுயமாக கற்பனை செய்து அவங்களாக கையில மடியில போட்டு உண்டாக்கி தயார் பண்ணி சொன்ன செய்திகளா என்றால் இல்ல.
அவங்க சொன்ன எல்லாமே அல்லாஹ்வுடைய செய்தி இப்படின்னு அந்த அர்த்தம் முகமது ரசூலுல்லாஹ்வுல இருக்கா இல்லையா? இருக்குது. அதுக்கு அப்ப என்ன அர்த்தம்? அவங்க சொன்ன செய்திலாம் அல்லாஹ்வுடைய செய்தின்னு சொன்னா அதை ஃபாலோ பண்ணணும்ல. எப்ப அல்லாஹ்வுடைய செய்தி நம்ம ஒத்துக்கிட்டோமோ அல்லாஹ்வுடைய செய்தியை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். அப்ப நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் இஸ்லாம்ங்கிறது. இந்த ரெண்டுக்குள்ள என்ன அடங்குதுன்னு கேட்டா குர்ஆன்ல உள்ளபடியும் நபிகள் நாயகம் சொன்னபடியும் தான் என் வாழ்க்கை அமைத்துக் கொள்வேன். அப்ப இதுதான் நாங்க சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நாங்க சொல்லுகிறோம். அதை வந்து சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்கிறோம், சொல்ல வேண்டிய முறையில் சொல்கிறோம். அதனுடைய முழுமையான விளக்கத்தோடும் முழுமையான பரிமாணத்தோடும் நாங்க என்ன செய்யறோம், இந்த கொள்கையை சொல்கிறோம். இந்த அடிப்படையில தான் இப்ப நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தா தவ்ஹீத் ஜமாத் சொல்லுதுன்னு வைங்க, அது எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ளதான் அடங்கும். இப்ப வரதட்சணை வாங்குறாங்க ஊர் உலகத்துல எல்லாம், பள்ளிவாசல வச்சுட்டு வாங்குறாங்க. நாங்க வேணாங்கிறோம். ஏன் வேணாங்கிறோம்? அந்த காசு பிடிக்காதுன்னு வேணாங்கிறோம். எங்களுக்கு காசுல பற்றைய திறந்து விட்டோம் அதுக்காக வேணான்னு சொல்றோம். இல்ல, வாங்கக்கூடாதுன்னு குர்ஆன்ல இருக்கு, அவ்வளவுதான். கொடுக்கணும்னு இருக்கிறது குர்ஆன்ல, அது வாங்கக்கூடாதுங்கிற கருத்தை உள்ளடக்கி இருக்கிறது. அப்ப ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கிற காரணத்தினால ஆஹா நம்ம அல்லாஹ் வந்து இது வழிகாட்டல வாங்காது அப்படிங்கிறோம். ஷாபி ஹனபி மாலிகி ஹம்பலின் மதுஹபை பின்பற்றுறாங்க, இதெல்லாம் வேணாங்கிறோம். ஏன் வேணாங்கிறோம்? இது குர்ஆன்ல இல்ல, நபிகள் நாயகம் மதுஹபை நமக்கு சொல்லல, இந்த மதுஹபெல்லாம் நபிகள் நாயகம் காலத்துக்கு பின்னாடி தான் உண்டாக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் வேணாங்க, இதை விட்டுருங்க, குர்ஆன்ல இல்லாத எதுக்கு போட்டு நீங்க மார்க்கம் நினைக்கிறீங்க? நபிகள் நாயகம் சொல்லாத ஒன்றை நீங்க எதுக்கு மார்க்கம் நினைச்சு உங்க நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி மறுமையில போய் எதுக்கு நஷ்டம் அடைய போறீங்க அப்படின்னு சொல்றோம். தரிகா பீரு முறியுது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றோம். ஏன் கூடாதுங்கிறோம்? குர்ஆன்லயும் அது இல்ல, நபிகள் நாயகமுடைய வழிகாட்டுதலையும் அது இல்ல அப்படிங்கிறோம். கத்தம் பாத்தியா தாயத்து தட்டு மூழுது இது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் இல்லைன்னு சொல்றோம். ஏன் இல்லைங்கிறோம்? குர்ஆன்லயும் இல்ல, அது நபிகள் நாயகமும் சொல்லல. இப்படி என்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதே மாதிரி சமுதாய பணியை செய்யறோம், மக்களுக்காக பாடுபடுறோம், உதவிகள் செய்யறோம். ஏன் செய்யறோம்? செய்யணும்னு குர்ஆன் ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் வணக்கத்தை மட்டும் செஞ்சா பத்தாது, மனிதர்களுக்கு உதவணும், மனித பிரச்சனைகளை கையில எடுக்கணும், மத்தவங்களுக்கு உதவுற வரைக்கும் அல்லாஹ் அவங்களுக்கு உதவிக்கிட்டு இருப்பான், முஸ்லீம்கள்லாம் ஒரு ஒரு உடலை போல இருக்கணும், யாருக்கு பாதிப்பு வந்தாலும் நிக்கணும் என்றெல்லாம் குர்ஆனும் நபி வழியும் நமக்கு காட்டுற காரணத்தினாலதான் தவ்ஹீத் ஜமாத் வந்து அதையும் எடுத்துக்கிறது. அரசியல் நிலையும் சொல்லுகிறது, சமுதாய பணியும் செய்கிறது, வணக்க வழிபாடுகளையும் சொல்கிறது, புதுசு புதுசா உண்டாக்கப்பட்ட விஷயங்களையும் தடுக்கிறது. பெண்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க, நாங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் தவ்ஹீத் ஜமாத் அப்படி சொல்லுது? நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் வந்தாங்க பள்ளிவாசலுக்கு, வர்றதை தடுக்க கூடாது என்று கட்டளை போட்டிருந்தாங்க. இது பின்னாடி உள்ளவங்க தடுத்து விட்டாங்க. நம்ம நபிகள் நாயகம் அனுமதிச்சு தடுக்க நீங்க யாரு அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அப்ப நீங்க என்னத்தை நாங்க பேசினாலும் தவ்ஹீத் ஜமாத் பேசின என்ன ஒரு மேட்டரா இருந்தாலும் இந்த ரெண்டு ரெண்டு அடிப்படையில தான் அடங்கியிருக்கும். எத்த எடுத்து கேட்டாலும் இது ஒண்ணு குர்ஆன்ல ஹதீஸ்ல கட்டாயமா சொல்லப்பட்டிருக்கும், அல்ல குர்ஆன் ஹதீஸ்ல அனுமதிக்கப்பட்டிருக்கும். குர்ஆன் ஹதீஸ் அனுமதிச்சது நாங்கள் செய்வோமே தவிர குர்ஆன் ஹதீஸ்ல உத்தரவு இருந்தா செய்வோமே தவிர, குர்ஆன் ஹதீஸ்ல தடுக்கப்பட்டா விட்டுருவோமே தவிர, நாங்களா ஒன்றை மார்க்கம்ங்கிற பெயர்ல ஹலால்னு சொல்ல மாட்டோம், ஹராம்னு சொல்ல மாட்டோம், வணக்கம்னு சொல்ல மாட்டோம், சுன்னத்துன்னு சொல்ல மாட்டோம். அது அல்லாஹ் சொல்லியிருந்தா தான் சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருந்தா தான் சொல்லுவோம் என்று சொல்லக்கூடியதுதான் தவ்ஹீத் ஜமாத். தவ்ஹீத் ஜமாத் வழங்கிருச்சுல, இதையெல்லாம் எதுக்குறவங்க தான் ஸுன்னத் ஜமாத்துங்கிறாங்க. தவ்ஹீத் ஜமாத்துக்கு ஆப்போசிட் யாரு? எல்லாரும் ஸுன்னத் ஜமாத்துன்னு சேர்ந்துருவாங்க. நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுமே, ஸுன்னத் ஜமாத்துங்கிற லேபிள யாரெல்லாம் வச்சுக்கிடுவான்னு கேட்டா இந்த நாட்டில் உள்ள அம்புட்டு இயக்கம்னு சொல்லிக்கிடுவாங்க எல்லாரும். என்னென்ன இயக்கத்தை இருந்தாலும் சரி, நீங்க எந்த இயக்கம், நாங்க இந்த பார்ட்டின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு அரசியல் கட்சி வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு இயக்கத்தை வைத்துக் கொண்டாலும் சரி, பார்ட்டிம்பாங்க. சரி, பார்ட்டி தான். மார்க் அடிப்படையில் நீங்க எந்த கொள்கையில உள்ள ஆளுங்க? ஆ, நாங்கெல்லாம் பியூர் ஒரிஜினல் ஸுன்னத் ஜமாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஸுன்னத் ஜமாத்துன்னா யாருன்னு கேட்டா எல்லாரும் நாட்டுல உள்ள அம்புட்டு பேர் ஸுன்னத் ஜமாத்துங்கிறாங்க. அது கரெக்ட் தான். ஏன்? அவங்க குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத விஷயங்களை மார்க்கம்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளது மட்டும் சொன்னா தானே தவ்ஹீத் ஜமாத்து. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத மௌலுது ஓதக்கூடியவர்கள் ஸுன்னத் ஜமாத்துங்கிறாங்க. மதுஹப வச்சுக்கிட்டு ஸுன்னத் ஜமாத்தும்பாங்க, தாயத்து தட்ட ஸுன்னத் ஜமாத்தும்பாங்க. இந்த அடிப்படையில தான் ஸுன்னத் ஜமாத்து என்று நான் சொல்வது நடைமுறையில உள்ளதை விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். நடைமுறையில ஸுன்னத் ஜமாத்து என்ற இந்த சொல்லை யார் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டா, யாரு குர்ஆன்ல இல்லாததையும் வணக்கங்கள் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ, குர்ஆன் இல்லாத விஷயங்களையும் மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ, நபிகள் நாயகம் சொல்லாததையும் மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவங்க எல்லாரும் அவங்களுக்கு வச்சுக்கிட்ட பேர் என்ன? சுன்னத்து ஜமாத்து. ஆனா இதுல ஒரு வேதனையான வேடிக்கையான ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? இந்த பேருக்கு வந்து அவங்க தகுதியான ஆள் கிடையாதுங்க. தவ்ஹீத் ஜமாத்து தான் சுன்னத்து ஜமாத்தும். உண்மையில அர்த்தத்தின்படி பாத்தீங்கன்னா சுன்னத்துனா என்ன? நபி வழி, நபி வழிப்படி நடக்கிற ஜமாத்து. ஸுன்னத் ஜமாத்துக்கு என்ன அர்த்தம்? நபி வழிப்படி நடக்கிற ஜமாத். சொல்லு அழகா இருக்கிறது, நபி வழிப்படி நடக்காதவங்களுக்கு இப்ப பேரா போச்சு. அது நபி வழியில நடக்காம இருப்பாங்கல்ல, அதாவது நம்ம ஒருத்தன் வந்து என்ன செய்வான், கண்ணங்கருன்னு அடுப்பு கறி மாதிரி இருப்பான். அவனுக்கு வெள்ளைச்சாமின்னு பேர் வச்சிருவாங்க. பேர் தான் வெள்ளைச்சாமி, தவிர கலர் வெள்ளையா இருக்குமா? ஆள் அடுப்பு கறி மாதிரி இருப்பாரு. அடுப்பு கறிக்கு என்ன பேர் வச்சு விட்டுருவாங்க? வெள்ளையன், வெள்ளைச்சாமி அப்படின்னு பேர் வச்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான்னு கேட்டா, இருக்கிறது போல நபி வழிக்கு மாத்தம், பேரு சுன்னத்து ஜமாத். அப்ப சுன்னத்து ஜமாத்துங்கிற பேரை வச்சு பாத்தீங்கன்னா தவ்ஹீத் ஜமாத்து தான் சுன்னத்து ஜமாத்து. இருந்தாலும் அந்த பேரை அவங்களுக்கு சொந்தமாக்கிட்ட காரணத்தினால சொல்லிக்கிட்டு போங்க, பேர்ல என்ன இருக்குன்னு நம்ம விட்டுட்டோமே தவிர ஒரிஜினல் ஸுன்னத் ஜமாத் யாருன்னு கேட்டா தவ்ஹீத் ஜமாத் தான். அவங்க ஏதாவது என்ன செய்யலாம், சுன்னத்துக்கு எதிரான ஜமாத்துன்னு வச்சாங்க அது ரொம்ப கரெக்டா பொருத்தமா இருக்கும். அது ஸுன்னத் ஜமாத்துன்னு வைக்காம அவங்க என்ன செய்யணும், சுன்னத்தை மறுக்கும் ஜமாத்து, சுன்னத்துக்கு போட்டியான ஜமாத்து என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய என்ன மதுஹபுங்கிறாங்க, இது சுன்னத்துல இல்ல. தர்காங்கிறாங்க, சுன்னத்துல இல்ல. கூடு குடியேத்தம்ங்கிறாங்க, இது சுன்னத்துல இல்ல. இதெல்லாம் செய்யறவங்க சுன்னத்து ஜமாத்துண்டா. அப்ப நடைமுறையில வந்து இவங்க தப்பா பேர் வச்சிருக்கிறாங்க. உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா ஸுன்னத் ஜமாத்துன்னு சொல்லிக் கொள்வதற்கு அவங்க தகுதி இல்லை என்பது.